வணக்கம், நான் Lihitharan. அண்மையில வவுனியாவுல ஒரு பேசப்படுற ஒரு பொருளாக மாறி எதுன்னு கேட்டீங்கன்னு சொன்னால், ஏழு வயது மாணவனை ஒரு ஆசிரியர் வந்து தாக்கியதாக இந்த சம்பவம் வந்து பதியப்பட்டிருந்தது. அந்த மாணவனை வந்து வைத்தியசாலையில அனுமதிச்சு சிகிச்சையெல்லாம் கொடுத்திருந்தாங்க. அந்த மாணவனுடைய பெற்றோர்கள் இதுக்கான நியாயம் கேட்டு போலீசார்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பதியப்பட்டு அந்த ஆசிரியர் வந்து கைது செய்யப்பட்டு நேற்று பதினோராம் தேதி அவரை வந்து விடுதலை பண்ணியிருக்கிறாங்க. இந்த பிரச்சனையில சுந்தரபுரம் சரஸ்வதி மகாவித்யாலயம் இந்த பாடசாலையில இதே கிரேட்ல வந்து கல்வி கற்கின்ற மாணவர்களுடைய பெற்றோர்கள் மீடியாவுக்கு ஒரு விஷயத்தை வந்து தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ இந்த வீடியோ கிளிப்பை வந்து நான் எடுத்திருந்தேன் லங்காசரி நியூஸ்ல இருந்து. ஸோ அந்த வீடியோ கிளிப்ல ஒரு சில விஷயங்களை வந்து நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன்.
எந்த பிள்ளைக்கும் டீச்சர் அடிச்சவாதான் மார்க்ஸ் குறைய எடுத்தேன்றது. இது வரைக்கும் நாங்க டீச்சரை போய் கேட்க டீச்சருக்கு சொன்ன காரணம் நீங்க அடியுங்க டீச்சர், அடிச்சு பிள்ளையெல்லாம் படிப்பீங்க. எந்த புள்ள கேட்கிறா, அம்மா நான் சோதனையில மார்க்ஸ் குறைய எடுத்தா டீச்சர் அடிக்க மாட்டாவான்னு தான் கேட்கிறா.
இப்படி பெற்றோர்களே தங்களுடைய பிள்ளைகளை வந்து அடிக்க சொல்லி சொல்றாங்க, படிக்கலைன்னு சொன்னா அடிங்கன்னு சொல்லி அவங்களே சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ இப்படியான பெற்றோர்களுக்கு வந்து என்ன செய்யறது? அது மட்டும் இல்லாம ஒரு வயதான ஒரு பாட்டி, அவங்க அவங்களுடைய மகள் ஐந்தாம் தரத்துல படிக்கும் போது ஒரு ஆசிரியர் வந்து அடிச்சு அவங்களுடைய கை எலும்பு, அந்த ஆஹ் அம்மாவினுடைய மகளுடைய கை எலும்பு வந்து முறிஞ்சிருக்குது.
எனது புள்ள அஞ்சாம் ஆண்டு குலசி கல்வி கேட்க டீச்சர் அடிச்சு கையில எலும்பும் வெடிச்சு போச்சுது. நான் ஆனாலும் கூட போய் பேசவில்லை, மன்னிப்பு கேட்டு ஒரு பேங்க்ல வேலை செய்யற பிள்ளையாக தன்னையே தான் மாட்டிக்கொண்டார்.
ஸோ இவங்க வந்து ஏன் நீங்க இப்படி அடிச்சீங்க முறிஞ்சிருக்குதுன்னு சொல்லி எந்த ஒரு கம்ப்ளைண்டும் வந்து கிளைம் பண்ணல. இவங்க இந்த விஷயத்தை அப்படியே விட்டுட்டாங்க. இப்ப அந்த பொண்ணு ஒரு பேங்க்ல வேலை செய்யறாங்க என்று பெருமையா சொல்றாங்க. எப்படி ஒரு பெரிய விஷயம் பாத்தீங்களா? ஸோ கையெலும்ப வந்து முறிச்சா, ஆசிரியர்கள் அடிச்சு முறிச்சா அதுக்குரிய பலனாக பேங்க்ல வேலை கிடைக்கும்ன்றது அந்த அம்மா என்னுடைய ஒரு கருத்து அறிக்குது. ஸோ இப்படியான முட்டாள்தனமான பேரண்டல், நான் சொல்றது விஷயம் வந்து உங்களுக்கு முட்டாள்தனம் நீங்க எப்படி மென்ஷன் பண்ணலாம் லீதரன்னு கேட்டீங்கன்னு சொன்னால், நிச்சயமா நான் சொல்ற விஷயம் முட்டாள்தனமான பெற்றோர்கள் இருக்கிறதால இப்படியான ஆசிரியர்கள் மறுபடியும் மறுபடியும் தவறுகள் பண்றாங்கன்றதுதான் முக்கியமான விஷயம். இதுல பெற்றோர்கள் நினைக்கிற ஒரு விஷயத்தை பாத்தீங்கன்னு சொன்னால், பாடசாலைக்கு நம்ம கொண்டு போடுறோம், அவங்க வந்து படிப்பிப்பாங்க, படிக்கணும். ஸோ படிக்கணும்னு சொன்னா அந்த பிள்ளைகளை வந்து அடிக்கணும், அடிச்சாதான் அந்த பிள்ளை படிக்கன்றது இது ஒரு இது ஒரு வழக்கமாக நிறைய பேர் வந்து பெற்றோர்கள் மட்டும் இல்லை, ஆசிரியர்கள் மத்தியில், பொதுமக்கள் மத்தியிலே ஒரு பேசப்படுற விஷயம், அடிச்சாதான் அந்த பிள்ளை படிக்கும். யார் சொன்னா அடிச்சா படிக்கணும்னு சொல்லி? வீட்டுல சும்மா இருக்கிற பெற்றோர்கள் நீங்க உங்களோட பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்புனா மட்டும் போதாது, ஆசிரியர் படிப்பிச்சு கொடுத்தா போதாது, அவங்க படிப்பிப்பாங்க, படிக்கலன்னு அடிக்கணும், அடிச்சு சொல்லி கொடுத்தா படிக்க அந்த பிள்ளைன்னு சொல்லி நீங்க ஃப்ரீ எடுக்க பாக்குறீங்க. இதுதான் உண்மையான விஷயம். போனை தூக்கி வச்சு யூடியூப்ல நாடகம் பாக்குறவங்க, டிக்டாக் பாக்குறவங்க, பிக் பாஸ் பாக்குறவங்க, இப்படியானவங்க தான் இந்த விஷயத்த நான் சொல்லுவாங்கன்னு நான் சொல்றேன். நீங்க உங்கள்ட்ட இருக்கிற அந்த ஃப்ரீ டைம்ல குழந்தைகளோட ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஸோ அவங்களோட பிரச்சனைகளை வந்து கேளுங்க. ஏன் படிக்கல, எதுக்காக படிக்கல, சும்மா சரி ஒரு நோட்டை எடுத்து பாருங்க, என்ன எங்க பிழை விட்டுருக்காங்கன்னு சொல்லி. ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம் என்ற ஒரு தீர்வை வந்து பெற்றோர்கள் வீட்டுல வந்து ஸ்டடிஸ் நிறைய சொல்லிக் கொடுங்க. பெற்றோர்கள் வந்து சொல்லிக் கொடுக்க முடியலைன்னு சொன்னால் நம்ம திருப்பி பார்க்கும்போது சும்மா சரி பார்க்கும்போது இது பிள்ளையா சரியான கூட நமக்கு கண்டுபிடிக்க எல்லாமே இருக்குமா? ரெண்டாம் ஆண்டு ரெண்டாம் ஆண்டு படிக்கிற ஒரு குழந்தையினுடைய நோட் புக் எடுத்து நம்ம பார்க்க எல்லாமே இருக்குமா? ஸோ இப்படியான விஷயங்கள் எல்லாம் வந்து கொஞ்சம் கேர் எடுங்க. ஸோ நம்ம அடுத்தவங்களோட பிரச்சனை, இந்த அன்வான்டான விஷயங்கள்ல வந்து ஸ்பெண்ட் பண்ற அந்த டைம்ல குழந்தைகள் நம்மளோட வீட்டுல இருக்கும்போது அவங்களோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. இதுவும் ஒரு காரணம் நம்ம குழந்தைகள் வந்து சரியா படிக்கலன்றதுக்காக. கல்வி என்றது வந்து என்ஜினியராவோ டாக்டராவோ அல்லது வந்து இந்த பேங்க்ல வேலை செய்யறோ இப்படியான விஷயங்கள்லாம் இல்லை. ஒழுக்கம் முதல் கல்வி வந்து ஒழுக்கம். ஸோ இந்த ஒழுக்கத்தை வந்து எங்க நம்ம கற்றுக் கொடுக்கணும்? வீட்டுல இருந்து. அதுக்கு பிறகு ஆசிரியர், பெற்றோர்கள் பெற்றோர்கள் படிப்பிச்சு கொடுக்கணும். அதுக்கு பிறகு ஸ்கூல்ல இருக்கிற ஆசிரியர்கள் வந்து சொல்லிக் கொடுக்கணும். நிறைய நல்ல ஆசிரியர்கள் இருக்காங்க, ஒரு சில தவறான ஆசிரியர்களும் இருக்கிறாங்க. ஸ்கூலுக்கு வெத்தில போட்டுட்டு போற ஆசிரியர்களும் வந்து இருக்கிறாங்க. ஸோ அப்படியான விஷயங்கள்லாம் பார்த்திருக்கேன் நம்ம. ஸோ நல்ல ஆசிரியர்கள் இருக்கிறாங்க. எந்த ஒரு குழந்தையும் வந்து அடிச்சு தான் பாடம் சொல்லி கொடுக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா இது தவறான ஒரு விஷயம். இது வந்து ஆசிரியர் கையாளுற மிகப்பெரிய தவறு. நிறைய பேர் வந்து இதை கண்டினியூ பண்ணீங்கன்னா மாத்திக்கொள்ளுங்க. மதிப்புக்குரிய மாணிக்க வாசகர் இளஞ்செழியன் ஐயா அவர்கள் வந்து தெரிவிச்சிருந்த ஒரு விஷயம், அவரே சொல்லியிருந்தாரு, ஆசிரியர்கள் வந்து மாணவர்களை தாக்கின சம்பவம் வந்து பதியப்பட்டால், அது கம்ப்ளைண்டாக கொடுக்கப்பட்டால் இதுக்கான தண்டனை வந்து ஏழு வருஷம் வந்து சிறை தண்டனை கொடுக்கப்படும். அது மட்டும் இல்லாம ஆசிரியர்கள் மட்டும் இல்லாம ஒரு அரசு நிறுவனத்துல வேலை செய்கிறவர்கள் அவங்களுக்கு கீழே இருக்கிற எந்த ஊழியர்களையும் வந்து தாக்கினால் அதுக்காகவும் இந்த தண்டனை வந்து கொடுக்கப்பட வேண்டும் சொல்லி மென்ஷன் பண்ணியிருந்தாரு. சோ இதை வந்து நிறைய பேர் விளங்கி கொள்ளாம இருக்கிறீங்க. உங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்களா ஆசிரியர்களாக ஆனதுக்கு பிறகு எந்த ஒரு பிள்ளையும் வந்து படிக்கலன்னு சொன்னா அவங்களுக்கு அடிச்சாதான் அவங்க படிப்பு படிப்பாங்கன்னு சொல்லி, எந்த ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கும் வந்து அடிச்சுதான் சொல்லி கொடுக்கலாம்னு சொல்றான்னு சொன்னா அந்த ஆசிரியர் வந்து ஆசிரியர் இல்லை, ஆசிரியர் சேவை என்றதை வந்து மறந்துட்டீங்க. நிறைய பேர் வந்து ஒரு டீச்சிங் வேலையை வந்து இன்ட்ரெஸ்டா, அந்த டீச்சிங்ன்றது என்னது, படிப்பிக்கிற அந்த ஒரு வேலைக்கு வந்து நான் இந்த வேலைக்கு போகணும், நிறைய இந்த படிக்க முடியாத பிள்ளைகள்லாம் படிப்பை சொல்லிக் கொடுக்கணும், ஜீரோ நாலேஜ்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வந்து நூறு வீதம் வந்து படிப்பை வந்து புகட்டணும்னு சொல்லி எத்தனை பேர் ஆசிரியர் வேலையில ஜாயின் பண்றீங்க? ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் நான் கேட்கிற ஒரு கேள்வி.
நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ் ஆன ஆசிரியர் வேலையில இருக்கிறவங்க அல்லது இப்ப ஆசிரியர் வேலையில ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எடுக்கிற ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னால், ஆசிரியர் வேலைக்கு போனோம்னு சொன்னா விடிய காலையில போயிட்டு ரெண்டரைக்கு மூணு மணிக்கு ஆஃப் ஆகி வந்துடலாம். அதுக்கு பிறகு வந்து ஃப்ரீயா இருந்துருக்கலாம். ஸோ மேக்சிமம் லீவ் எடுக்கக்கூடிய ஒரு இடம் வந்து பாத்தீங்கன்னா சொன்னா ஆசிரியர் சேவைன்னு சொல்லி நம்பிக்கையில ஏகப்பட்ட பேர் வந்து ஆசிரியர் வேலைக்கு போறாங்கன்னா, இது மீட் பண்ண நிறைய பேரை வச்சு நான் சொல்ற ஒரு விஷயம். ஆனால் நிறைய நல்ல ஆசிரியர்களும் இருக்கிறாங்க, இல்லைன்னு நான் சொல்லல. ஆனா இதை தவறான முறையில யூஸ் பண்ணவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. எத்தனையோ கம்ப்ளைண்ட்கள் நம்ம பார்த்திருக்கிறோம், ஆசிரியரால பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்ட மாணவிகள்னு சொல்லி. ஸோ அவங்க எல்லாம் வந்து எந்த ஆசிரியர் வர்க்கத்துல நம்ம சேர்க்கிறது? ஸோ அவங்களையும் வந்து அடிக்கலாம்னு சொல்லி கொடுக்கலாமா? ஆசிரியர் அது வந்து சேவை, அந்த சேவையை வந்து சரியா பண்றவங்க வந்து நம்ம கடவுளாக கொண்டாடலாம். ஆனா எல்லாருமே வந்து ஜஸ்ட் ஒரு பேருக்காக டீச்சிங் வேலைக்கு போயிட்டு படிப்பிச்சு கொடுக்குறாங்கன்றது வந்து நம்ம காணக்கூடிய இருக்குது. நிறைய இடத்துல பார்த்தது, சொந்த பாடசாலையிலே படிப்பிச்சு கொடுக்கிறவங்க வந்து அவங்களோட அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கே எக்ஸ்ட்ரா கிளாஸ் வந்து பணம் பணம் பே பண்ணி கிளாஸ் கொடுக்குற விஷயங்களும் நடக்குது. இதெல்லாம் வந்து இப்ப சட்டவிரோதமாக்கப்பட்டிருக்குது. ஸோ இதுக்கான தண்டனை வந்து கொடுக்கப்படும். அதாவது நீங்க உங்களோட வேலையை வந்து ஸ்கூல்ல படிப்பிக்கிற அந்த சேவையை வந்து சரியாக பண்ணுனீங்கன்னு சொன்னால், நீங்க படிப்பிக்கிற அந்த குழந்தைகள் அந்த மாணவர்கள் வந்து எதுக்காக இன்னொரு ஆள்கிட்ட வந்து கிளாஸுக்கு போறாங்க? ஸோ நிறைய நாள் ஆசிரியர்கள் வந்து உருவாக வேண்டும். அப்படியானவர்கள் உருவாகினா மட்டும்தான் சிறந்த கல்வி வந்து மாணவர்களுக்கு கொடுக்கப்படும். பெற்றோர்களும் வந்து புரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, அவங்களோட பிள்ளைகள், இப்ப நம்ம எல்லாருமே பேசும்போது ஈஸியா இருக்கும், நம்மளோட நம்மளோட குழந்தைகளுக்கு வந்து இப்படியான விஷயங்கள் நடந்து பாதிக்கப்பட்டு இந்த கை முறிஞ்சு கால் முறிஞ்சு இந்த அளவுக்கு எல்லாம் கொடூரமாக அடிச்சா கல்வி நம்ம சொல்லிக் கொடுக்கணும். ஸோ இப்படியான விஷயம் நடந்ததுக்கு பிறகு நம்ம இறங்கி யார் பண்ண பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த அந்த சம்பவத்துல ஏழு வயது ஆஹ் ஏழு வயது மாணவன் இல்லைங்க, குழந்தை, அந்த குழந்தைக்கு எப்படி பாடம் சொல்லிக் கொடுக்கணும்ன்ற விஷயம் வந்து தெரியலைன்னு சொன்னால் அந்த ஆசிரியர் வந்து ஒரு முட்டாள் ஆசிரியர். என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்ற விஷயம் இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. நான் ஏன் இந்த அளவுக்கு நான் சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஒரு விஷயம் வந்து நம்மட வீட்டுல இருக்கிற அந்த குழந்தைகளுக்கு வரும்போது தான் அந்த வழி நமக்கு தெரியும். கல்வி என்றது வந்து ஒழுக்கம், அதுல இருக்கிற முக்கியமான விஷயம் வந்து ஒழுக்கம். சிறந்த ஒழுக்கம் தான் சிறந்த கல்வியினுடைய ஒரு அடையாளம்னு நான் நினைக்கிறேன். இதை பத்தி உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு வீடியோல அடுத்த ஒரு அப்டேட் மீட் பண்ணலாம். நாளை.